நோன்பு வரும் يا الله இவன் தாகித்திருந்தான் இச்சைகளை விட்டு விலகியிருந்தான் என் சிபாரிசை அங்கீகரித்துக்கொள் என்று குர்ஆன் நாய் மர்மைgetElementByIdஅடியாணுக்காய் நோன்பன் அடியாணுக்காய் இன் வாதிரு மின் الله உடைய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைத்துச் சொன்னார்கள் வ கதாலிக்க உஹைனா இலைஹி ரूहும் மின் அம்பினா என்னுடைய கட்டளைகளில் இருந்து உயிரை அல்லாஹ் இரட்டிஏக்கிறான் என்று குர்ஆனில் உயிர் என்று அல்லாஹ் அழைக்கிறான் இறந்த சடலங்களாக வாழ்வார்கள் யார் தெரியுமா உயிர் இருந்தாலும் குர்ஹானை விட்டு தூரமாக உயிரோடு வாழ்வார்கள் இந்த உலகத்திலும் மறுமையிலும் யார் அவர்கள் குர்ஆனோடு தங்களுடைய உள்ளத்திற்கு உயிர் கொடுத்தவர்கள் ஒரு மனிதனுடைய மரணம் தீய மரணம் என்றால் குர்ஆன் இல்லாத மரணம் தான் குர்ஆன் உள்ளத்தில் இறங்காத மரணம் தான் நாவுகளால் குர்ஆனை மொழிவது மொழிவது இல்லாத பாக்கியம் இல்லாத மரணம் தான் அல்லாஹ் ரபுல்லால கொடுத்த மிகப்பெரிய அருள் அவனுடைய வார்த்தைகளை கலாமுல்லா அல்லாவுடைய படைப்பல்ல குர்ஆன் அல்லாஹுடைய வார்த்தைகளை இந்த நாவுகள் உச்சரிப்பதற்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய பாக்கியம் குர்ஆன் குரானி திறந்து படியுங்கள் குரானி திறந்து ஓதுங்கள் எல்லா பிரச்சனைகளுடைய தீர்வையும் அல்லாங்கி